ஐயா சொல்லுங்க, வேலூர்ல இருக்கக்கூடிய இலக்கியவாதிகள் அவங்கள பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்.
தொண்டை மண்டலத்தில் இலக்கியவாதிகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது உண்மைதான். ஏன்னா தொண்டை மண்டலத்தை ஆட்சி புரிந்தவர்கள் ஒரு 600 ஆண்டுகளாக ஆட்சி புரிந்தவர்கள் நாயக்கர்கள், நாயக்க அரசர்கள்.
ம்.
அப்போ அவர்கள் வந்து தெலுங்கு மொழியை வளர்ப்பதற்கும் சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்கும் ஒரு பெரிய ஆர்வத்தை காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டை மண்டலத்தில் நாம் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிற வேலூர் பகுதியில் நாயக்கர்கள் மட்டும் இல்லாமல் நவாப்புகளும் இங்கே இருந்திருக்கிறாங்க.
ம்.
அதனால் இங்கே தமிழ் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருந்தது.
ம்.
ஆனாலும் அது அழியலை, மிகச் சிறப்பாக தான் வந்து தமிழ் வளர்ந்தது இது தமிழ்நாடு அளவுலேயே.
ஆமாம்.
அது தொண்டை மண்டலமும் அதுக்கு வந்து பொருந்தும். நிறைய கவிஞர்கள் தொடக்க காலத்தில் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சேக்கிழார் நம்ம பகுதி தான்.
சேக்குவா சேக்கிழார்.
சேக்கிழார் சேக்கிழார் பெரிய புராணத்தை தொகுத்த சேக்கிழார் நம்ம பகுதி தான்.
ம்.
அவர் நிறைய தனியாகவும் எழுதியிருக்கிறாரு.
ம்.
நிறைய அந்த பெரிய புராண கவிதைகளை பாடல்களை தொகுத்திருக்கிறார். அவர் ரொம்ப முக்கியமான ஒரு கவிஞர் அவர். அதற்கு பிறகு பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு ஆற்றுப்படை நூல்களை எழுதிய கவிஞர்கள் நம்ம பகுதியை சேர்ந்தவர்கள். மலைபடு கடாம் அப்படின்னு ஒரு நூல், பழைய நூல் சொல்றாங்க.
ம்.
அது நம்முடைய மலையும் மலை சார்ந்த இடம்னு சொல்லக்கூடிய குறிஞ்சி பகுதியை பற்றி விவரிக்கக்கூடிய ஒரு நூல் தான் அது. அப்படி வந்து கொஞ்சம் சில பேர் இருக்கிறாங்க. நவீன கவிஞர்கள்னு நீங்க சொல்லணும் அப்படின்னா நாம வந்து மூவாவிலிருந்து தொடங்கணும்.
ம்.
மு. வரதராசனார் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக, கவிஞராக, கட்டுரை ஆசிரியராக இருந்தவர், தமிழ் அறிஞர் மூவா.
ஓ. ம்.
அதற்கு பிறகு நம்ம கோவி மணிசேகரன் ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் வேலூரை சேர்ந்தவர், சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர் கோவி மணிசேகரன்.
ஓ.
பிறகு நவீன காலத்தில் இன்றைக்கு எழுதுகிறவர்கள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ நான் எழுதிட்டு இருக்கிறேன், ஆம்பூரில் யாழநாதி அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதிட்டு இருக்காரு.
ம்.
அப்புறமா இந்த பகுதியிலேயே சாரோன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், அப்படி நிறைய இன்னைக்கு வந்து எழுத வந்திருக்கிறாங்க புதுசாக. குடியேற்றம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ரகசியன்னு ஒரு கவிஞர் இருக்காரு, அங்கே அவர் 4 தொகுப்புகளை வெளியிட்டிருக்காரு.
ஓ.
இப்படி நிறைய இன்றைக்கு வந்து புதுசாக எழுத வரவங்க வராங்க. என்னை போல ஒரு கொஞ்சம் மூத்த தலைமுறையில் இருக்கிற அவங்கள எழுதுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒப்பீட்டளவில் குறைவு தான். அது நம்ம தேடி தான் அவங்கள வந்து பார்க்கணுன்ற அளவில் தான் இங்கே வந்து இருக்குது.
ம்.
ஆனால் யாருக்கும் சளைக்காத படைப்புகளை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
நிச்சயமா ஐயா, தொடர்ந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 34 வருஷமா இந்த ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க.
ஆமா, எனக்கு ஆமா, நீங்க அந்த பழைய விஷயங்களை நினைவுபடுத்துறீங்க.
கவிஞராக பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம். ம்
கல்லூரியில நான் 1988 நான் முடிக்கும்போது சிறுகதைக்காக நான் விருது பெற்றேன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம் ம்
அப்போ சிறுகதைகளை எழுத தொடங்கிட்டேன். அப்போ வேலூர்ல இதய முரசுன்னு ஒரு பத்திரிகை வந்துட்டு இருந்தது.
ம்.
அது 15 நாட்களுக்கு ஒரு முறை வரும். மாதம் 2.
இதய முரசு.
ஆமாம், இதய முரசு.
ம்.
மாதம் 2 பத்திரிகைகள் வரும். அதில் என்னுடைய கதை முதன் முதல்ல வந்தது. அது நம்ம வேலூரில் வந்து பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் அந்த அடுக்ககத்தில் தான் ஒரு அலுவலகம் இருந்தது.
ஆமாம்.
அப்புறமா நான் போயிட்டு அதுக்குன்னே போய் ஆஃபீஸ்க்கே போயிட்டு அந்த கதையை நான் எழுதி கையில் எழுதி கொடுத்துட்டு வந்தேன்.
அப்போ உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்குங்க?
கல்லூரி முடிச்சுட்டு ஒரு 18 வயசு இருக்கும் எனக்கு.
18 வயசு இருக்கும். அந்த புத்தகங்கள் வீட்டில் காட்டுனீங்களா? அம்மா கிட்டலாம் காட்டுனீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அது வந்தது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அப்போ பெரிய விஷயம் இல்லை அது, ஒரு பேப்பரில் நம்ம எழுதுன ஒரு படைப்பு வந்திருக்கு அப்படின்னா.
ஆமாம் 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 ஆமாம், அப்போது வந்தது. அதை கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போது இந்த ஆண்டுன்னா ஒரு 35 ஆண்டுகளாக நான் எழுதிட்டு இருக்கிறேன்.
35 வருடம்
இன்னும் எனக்கு இது சலிப்பெல்லாம் தட்டலை.
சலிப்பு தட்டாது. ஆமாம்,
இன்னும் எனக்கு ஆர்வம் தான் அதிகமாயிட்டு இருக்கு. அதிகமாக இன்னும் நிறைய எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம்.
அதான் அது அந்த பேஷன்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஒரு துறையில உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் இருக்கு இல்லைங்களா, ஈடுபாடு, அதுதான். அது ஆழமாக உங்க மனசுல வேரூன்றிச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் போகாது.
கண்டிப்பா.
தொடர்ந்து அதுலேயே நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. எனக்கு அப்படியான ஒரு மனநிலை தான் இருக்கு.
சூப்பர். இந்த இத்தனை வருஷம் 35 வருஷம். ஏன்னா இப்போ நம்ம எந்த ஒரு துறையில நம்ம பயணிச்சனாலுமே ஒரு வருஷம், 2 வருஷம், ஒரு 5 வருஷம், 10 வருஷம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் போர் அடிக்க சலிப்பு வந்துடும், என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஆனால் 35 வருடம் பிடிச்ச பிடியை விடாம தொடர்ந்து கவிஞராக, எழுத்தாளராக இன்னும் நிறைய பன்முகம் திறமை கொண்ட ஒரு ஆட்களை அப்படியே போயிட்டு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நீங்க பல்லாயிரம் வருடங்கள் தொடர்ந்து மக்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கணும் ஐயா. கண்டிப்பா எத்தனை வருடங்கள் கழிந்தாலும் நாங்க, எங்க பசங்க, எங்க பேர பசங்க, அந்த மாதிரி எல்லாருமே உங்களுடைய எழுத்துக்களை நாங்க ரசிக்கணும்னு சொல்லிட்டு நேருக்கு வேலூர் மாவட்ட மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் வாழ்த்துக்கு.
கண்டிப்பா
பல்லாயிரம் ஆண்டுகள் ஒரு மனிதனால் வாழ முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் தமிழ் வாழும், அவன் எழுதுகிற எழுத்து வாழும்.
நிச்சயமா.
அப்போ அந்த தமிழோடு என்னுடைய எழுத்துகளும் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு பெரிய ஆர்வமும் எனக்கு இருக்குது. உங்கள் வாழ்த்துக்கும் இந்த பேட்டிக்கும் பெரிய ஒரு நன்றியை நான் சொல்கிறேன்.
நன்றிங்க ஐயா. கண்டிப்பா ஐயா. நாங்கள் இவ்வளோ நேரமா வந்து நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஜெம்ஸ் ஆஃப் வேலூர்ல வெள்ளூர் ஸ்டார்ஸ்ல ரியலான ஸ்டார்ஸை தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் அழகியன் பெரியவன் ஐயா அவர்களை வந்து நாங்கள் கேட்ட உடனே கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் பயணித்து வந்தாலும் கூட அவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். அவருடைய இந்த அருவகத்தை பார்த்த உடனே அவ்வளோ மக்கற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஐயாவோட ஐடி கீழே மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அவருடைய புத்தகங்கள் எல்லாம் நிறைய நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூடியூப் வாயிலாக நிறைய நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.